எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். டீச்சர் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு வந்து டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டேனோ, ரதியம்மா ஃபேஸை பார்த்தீங்கனாலே ரொம்ப ஹாப்பியாக ஒரு பொலிவோடு இருந்த மாதிரி இருப்பேன். சந்தோஷம்தான் உண்மைக்குமே. நான் வந்து எவ்வளோ டிப்ரெஷனாக இருந்தாலுமே அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வது என்னுடைய மாணவ மாணவிகள் தான். ஸோ இன்றைக்கி அதில் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து டீச்சர் நாங்கள் கண்டிப்பாக உங்களை பார்க்க வரோம் டீச்சர், நீங்கள் ரொம்ப டல்லாக இருக்கீங்க, நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து கொஞ்சம் அப்படியே நம்ம எல்லோரும் ஃபன் பண்ணி நீங்களும் உற்சாகமாக இருக்கணும், நாங்களும் வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணணும் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா பரீட்சை வேறு வருது பார்த்தீங்களா பிள்ளைங்களுக்கு கூட பிள்ளைங்களுக்கு, அதனால் வாரேன்னு சொல்லியிருக்காளுங்க. எல்லோரும் பஸ்ஸில் வந்துட்டு இருக்காளுங்க, கால் பண்ணி பேசிகிட்டே இருக்காளுங்க. வந்த உடனே அவங்க கூட சேர்ந்து நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம், என்னெல்லாம் ஃபன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? எல்லாரும் என்னைய டீச்சர் டெய்லி உங்களை வந்து நாங்கள் சாரியில் தான் பார்க்கோம், ஸோ வந்து நீங்கள் சுடிதார் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காளுவ. ஸோ நான் கிளம்ப போகிறேன். அவங்களுக்கு வந்து சாப்பாடு எல்லாம் வந்து என்ன வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா பூரி, கிழங்கு இதெல்லாம் கேட்டாங்க. ஸோ எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து நம்மளுடைய பாட்டி வீட்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா விருந்து, கறி விருந்து. சரியா? அதுவும் வச்சு நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு நம்மளுடைய அந்த பீச்சு, எங்களுடைய கோயில், அதுக்கப்புறம் போட்டு, அந்த கடற்கரை பகுதி இருக்குது பார்த்தீங்களா, எல்லா இடமுமே வந்து உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் சுற்றி காமிக்க போகிறோம். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து எங்களோட ட்ராவல் பண்ணுங்கள், ஓகேவா?
எப்படி டீச்சர் அவ்வளோ தூரம் வா இவ்வளோ தூரம் வாரீங்க?
டீச்சர் எங்களுக்கே போச முட்டிட்டு டீச்சர்.
நீங்க நேற்று பைக்ல வேற வந்திருக்கீங்க. ஐயோ அப்பா.
அதுவும் படம் அதானே வேகமாக வருவேன். இப்போ அசம்பிளி ஆரம்பிக்கிறதுக்குள்ள ஓடி வரணும்னு பஸ்ஸை விட்டு இறங்க சல்லுன்னு ஒரு பஸ்ஸு போயிட்டு இருந்தாலும் அடுத்து ஏறக்கூடாதுன்னு.
இஞ்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளையா?
ஆ இஞ்சிலாம் எங்கிட்ட இல்லைம்மா, ஏன்னா பாட்டி தானே எனக்கு இப்போ சாப்பாடு தருவாங்க, அதனால நான் வந்து இப்போ நான்
இஞ்சி இஞ்சி ஏன் டீச்சர்?
போடு, எப்படி
டீச்சர்
கடையில் வாங்கலை.
போடு.
இஞ்சி இருந்தால் நல்லா இருக்கும் டீச்சர். அவ்வளோ ஓடி போய் வாங்கிட்டு வர சொல்லுங்களேன்.
டீ காப்பிக்கு தூளுக்கு எதுக்கு இஞ்சி?
போட்டா நல்லா இருக்கும்.
காபிக்காம இஞ்சி.
காப்பிக்கு போடக்கூடாதுல்ல,
நல்லா இருக்கும்
ஆமா, டீக்கு தான் இஞ்சி
டீக்கு தான்
டீச்சர்.
போடணும்.
போடணும்.
இருந்தாலும் நல்லா இருக்கும்.
ஆமா, நான் போட்டு குடிப்பேன்.
இந்த
எனக்கு
ஏ போடு போடு.
நாங்கள் பூ கட்டுறதெல்லாம் எடு, அதான் கேஷுவல்.
இப்ப நான் படுத்துக்கிட்டு எடுத்துட்டியோ?
எடுத்துட்டேன்.
லூசு பிடிச்சவள.
அதை நான் கட் பண்ணிடுவேன். படுத்து கிடக்கிற எது நம்ம எடிட் பண்ணுவோம்ல, அதில் பண்ணிடுவேன். சரியா? சவுண்டு கூட
ஏ கிளாஸ் கடையிலுக்கு வயிறு எரி.
அதை வேணா சொல்லு, அதில் பதிஞ்சிரும். அது ஏன் லூசு பின் சைடே எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
டீயை போய் எடுக்கணும், டீ எடுக்கணும்.
ம்
என் ஃப்ரெண்டு போடுதான் நாங்கள் எங்கள் டீச்சர் அப்படி ஏதாவது பேசணும், நானே தான் வாய்ஸ் கொடுக்கணும்.
ஏன் டீச்சர்?
அனுஷ்கா காபி போட தெரியுமா?
ரெண்டு ரெண்டு நிமிஷமா கட் பண்ணி, இல்ல ஒரு நிமிஷம் முப்பது நிமிஷம் அப்படிதான் எடுக்கணும்.
தெரியும் தெரியும்.
மணிக்கணக்கா ஒரு பத்தியா, அதை தான் நான் சொன்னேன். சரி, அதனால அவ வரலன்ட்டாளக்கும்.
பேசிட்டு இருக்குது எடுக்கணும்.
ஆமா.
ம்
எனக்கு போன
ஏ, காணுமா? கலர் இருக்குமா
நீங்களே பூ கட்டிருக்கீங்க.
ஏம்மா அவ்வளோ பால்லையும் கலந்துட்டியா?
ஆமா.
அட கோண.
ஏன்னா இவ இனிப்பு தனியா வேணுங்க, அதனால அவளுக்கு இனிப்பு மொத்தமா கலந்துடாத.
டீச்சர்? அது ஒரு கிளாஸ்ல எடுத்து தனியா சீனி போட்டு அதை கிண்டிருவேன் டீச்சர்.
ஆ அதான் சரி. இப்ப ப்ரூ போட்டல மொத்தமா.
ஆ
சரி சொல்லு, குடிக்கிற மாதிரி இருக்குமா?
எனக்கு கஷ்டமா இருக்கு டீச்சர், நான் வந்திருக்கவே மாட்டேன். எனக்கு நீங்க இன்சல்ட் பண்றீங்க.
டீச்சர் இந்த ஊருக்கு கேட்கறதுக்கு ஆப்போசிட்டா கேட்டுட்டா.
அது வந்து இப்படி சேர்ந்து வர்றதுன்னு என்ன பூ தான் ஒரு குறை.
என்கிட்ட இருக்கு.
என்ன வேலடிக்கி
என்ன பூ நம்ம பால் காய்ச்சி பூ இங்கே இருக்கு.
ஆல்ரெடி நாங்க வாங்கிட்டு எங்க வீட்டுக்குள்ள கிளம்பி வந்திருப்போம்.
பூ, ரோஸ் பூ, செவ்வந்தி எல்லாமே இருக்கு.
ம்
வச்சுக்கலாம்.
நான் கட்டினா டீச்சர்
பூ இப்போ தான் கட்டணும்.
எல்லாரும் கட்டினாவ. அஞ்சு வீடு தான் வாங்கினாங்க.
நீ கிட்டவே நாங்க எப்பவே வந்துட்டோம் தெரியுமா டீச்சர்?
உனக்கு திவ்யா குண்டமா வளர்ந்துச்சு.
கலை கூட, கலை வந்து யூனிஃபார்மோட அவளும் சிறுசா தான் தெரியுதானே.
ஆமா.
ஒரு ஆதி பெரியார் மாதிரி போற.
ம் பக்கத்துல உட்காரும், டீச்சர் ட்ரெஸ் மாத்திட்டு
தலையில போடு.
வீடியோ எடுக்க.
வருவாங்க.
ஆதி ரொம்ப க கருப்பா தெரியுது.
ஆ டீச்சர் டீச்சர் டீச்சர்
அழகா இருக்க ஆதி. ஆமா, எவ்வளவு அழகா இருக்க.
இன்னைக்கு வந்தது என்ன தெரியுமா சொன்னா, மேக்கப் நேராயிட்டு மேக்கப் போடாம வந்துட்டேன்.
யாரு இல்ல, உண்மைக்குமே ஆதி வந்து நம்ம யூனிஃபார்மோட உள்ளதுக்கு
ஆமா, ரொம்ப
பாரு ஈன்னு சொல்லுது.
திவ்யா
அவளை கண்டே பிடிக்க முடியல. அவ தான் காய் போட்டு போனா.
அப்படி மறைக்காத.
அது நான் கை நீட்டு டாட்டா போட்டு போனா.
அசினி சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
ஆ சாப்பிடுறேன் டீச்சர்.
ஏன் ரெண்டை கட்டுற? ரெட்டலைக்கு ஓட்டு போடணுமா?
ரெண்டு வேணுமா டீச்சர் அவளுக்கு?
அப்படியா? ராமுக்கு பத்திச்சா?
ஆ பத்து.
இங்க பாருங்க நண்பர்களே, இவ தான் மூணு நேரம் தின்றுருக்கா. ஆமா, நீங்க பாத்திருப்பீங்க.
ஆமா ஆமா ஆமா. மோதை காமிங்க.
ம், ஆளை பார்த்தா எப்படி இருக்கா பாத்தீங்களா? சாப்பிட்டானே வெளுத்து கட்டிடுவா.
ம்
ஏ தண்ணி கொண்டு வாவே.
ஆ நீ கேட்டா செத்துறாதீங்க.
பெருமை தண்ணி அடியோ.
உனக்கு நான் வர குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுட்டேனே.
அனுஷ்கா காப்பி போட்டதை பார்க்கணும். காப்பி போட்டு
அனுஷ்கா தான் காப்பி போட்டா தெரியுமா?
அனுஷ்கா சீன் பண்ணி ஏக்கு நேத்து எங்கிட்ட எங்க கூட பேசல.
காப்பி தூளுக்கு எவ காப்பி தூளுக்கு இஞ்சி போடணுமான்னு கேட்கா.
டீச்சர் நான் போடுவேன் டீச்சர்.
தேயிலைக்கு தானே இஞ்சி போடுவாங்க, காப்பி தூளுக்கு இஞ்சி போடுவாளாம்.
வாங்கி குடுமா பெரு.
கேட்டுக்கோ உலகத்திலேயே.
டீச்சர் நான் போடுவேன் டீச்சர், நல்லா இருக்கும்.
அதான் யாருமே இதுல வந்து நீங்க வந்து கமெண்ட்ல எல்லாரும் சொல்லுங்க, காப்பி போடுறதுக்கு காப்பி போடுறதுக்கு இஞ்சி போடுவாங்களான்னு சொல்லுங்க.
டீச்சர் டீச்சர் வேண்டாம் டீச்சர், வேண்டாம் டீச்சர், வேண்டாம் டீச்சர், வேண்டாம் டீச்சர்.
தேயிலைக்கு இஞ்சி போடுவாங்க.
எங்க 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 இதுல அனுஷ்கான ஒரு பிள்ளை சொல்லுது அப்படி.
ஆமா,
ஏ வே
படிப்பாளிகள்லாம் இப்படிதான் முட்டாளா இருப்பாங்கன்னு நீங்க எங்களுக்கு சொல்லணும்.
வீடியோ எடுக்க.
எப்பவுமே வீடியோ எடுத்தா இப்படி எடுக்கணும், அப்பதான் அது போடும்.
என் பாட்டி பத்து நீங்க ட்ரெஸ் மாத்த போறீங்களா?
ஆமா ஆமா, இந்த காப்பி மட்டும்
சாப்பிட போட்டியா?
ஒழுங்கா தானே கழுவிருக்கேன் அனுஷ்கா, ஒழுங்கா தானே கழுவிருக்கேன் அனுஷ்கா பாரு. ஆ ஆ, சரி சரி, ஓகே ஓகே ஓகே.
போச்சல எடுக்கா பாரு.
போச்சலையா?
ஏ வாங்க இப்ப செம்லியா பாட்டி வீட்டுக்கு போகல அப்படி.
இவ இல்ல இங்க கிளியர். இங்கிட்ட வாங்க எல்லாரும், இதுல வாங்க.
அது பாட்டி இந்த ஹனுமா இருக்கேன்.
எவ கெமிலியா இவ சத்யா கெமிலியா பட்டிட்டு போமா.
செம்லியா பாட்டி வீடு. ஏ பே காப்பி குடிங்க பே, போங்க பே.
கெமிலியா பாட்டி பேர் சொல்லு.
ஏ போங்க பே.
ஏ போங்க
ஏ பே, டீச்சர் பாட்டு படிங்க, டீச்சர் பாட்டு
டீச்சர் ஏதாவது பாட்டு படிங்க டீச்சர்.
நண்டு நண்டு மடி ரெண்டு ரெண்டு மடி எனக்கு
படுக்கையில
ஆதி குண்டம்மா மடியில படுத்த. ஏ குண்டம்மா இப்படி ஆ போடுங்க. காஃபி சியர்ஸ் சியர்ஸ் அடி சியர்ஸ் சியர்ஸ்.
நான் வரல.
வேற எட்டடிக்கு ஓட்டு போட வேண்டும்.
நம்ம எல்லாம் செல்லுக்குள்ள போக முடியுமா நம்ம இருக்கிற சைஸுக்கு?
டீச்சர் போகல டீச்சர்.
என்ன நீ நானும் ஒண்ணு சைஸ்ல
சேர்ந்துமா பண்ணு டீச்சர்.
சேர்த்து திங்கலாம் பண்ணு. நீ அழகா, நீ தாண்டி எனக்கு அழகான கண்ணு.
அடி அடி. எல்லாரும் ஆதிக்கும் டீச்சருக்கு ஒரு ஓப் பண்ணுங்க.
நாம எல்லாரும் ஒன்னா நின்னு ஊரு சுத்தலாண்டி கண்ணு.
டுடே அலப்பற.
சரி, இது ஒரு ஃபேர்வெல் மாதிரி நம்மளுக்கு. என்ன நம்மளுக்கு நம்மளுக்கு தான் வைக்க மாட்டாங்கல்ல, அதனால இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபேர்வெல் மாதிரி.
ஒழுங்காடு ஒழுங்காடு.
ம்
மம்மி
ம்
ரெண்டு பேருக்கும் படுத்தம் பக்காவா
காப்பி எப்படி?
எல்லாருக்கும் சூப்பர்.
இருக்கு.
பக்காவா இருக்கா?
ஏ காப்பி எப்படி?
பாத்தியாடி பொறாம போடுறாளுங்க. ஆமா, இங்க ஒரு பிள்ளை, இங்க ஒரு பிள்ளையும் காட்டுங்கப்பா.
அக்கா ப்ரிப்பேரிங். ஏ கல்லை
இதுவும் நல்லா பண்ணு. ஆமா, இதுவும் பண்ணு.
நாங்களா
நீங்களா தேவாங்க.
எங்களுக்கெல்லாம் வஞ்சகம் இல்லாத உடம்புமா, நீங்களும் சூனியம் பிடிச்சவங்க. நாங்க தான் ரொம்ப நல்ல பிள்ளைங்க தெரியுமா?
நாங்க குண்டாதான் இருக்கோம். நானும் குண்டாதான் இருக்கேன்.
ஆமா,
நானும் இருக்கேன்.
நானும் நான் இந்த ட்ரெஸ்ல குண்டாதான் இருக்கேன்.
ஆனா இந்த பிள்ளை குண்டா இருந்துச்சுல, என்ன இருந்து மெலிஞ்சிருச்சு நல்லா.
ட்ரெஸ்ல குண்டா இருக்க கூடாது.
உருண்டையா இருப்பேன் டீச்சர்.
நல்லா இல்ல, நீ முந்தி தான் அழகா இருந்த தெரியுமா?
நான் இந்த ட்ரெஸ்ல தான் குண்டா இருப்பேன்.
இப்ப எப்படி இருக்க பாரு, தேவாங்க மாதிரி ஒட்டி போய் இருக்க.
தேவாங்கன்னா என்னது?
இந்த மரத்துல அப்படி இப்படி தொங்கும்ல, அதான் தேவாங்கு.
தேவாங்கன்னா பார்க்க ஒல்லியா அப்படி குரங்கு மாதிரியே ஒல்லியா அப்படி ஒட்டிக்கிட்டு இருக்குமா என்ன? அதானே, அதான் தேவாங்க. அப்படி எல்லாரும் சொல்றாங்க, நம்மளும் சொல்லிக்கிட வேண்டியதான்.
நம்மளும் சொல்லிக்கணும்.
ஆமா, சத்யாலாம் நார்மல். இவ தான் ரொம்ப ஆயிட்டானா, அஸ்வினி தான் ரொம்ப ஒரு மாதிரி ஒட்டி.
நானு
ஏன்னா நல்லா இருந்து நீ மெலிஞ்சிட்ட பத்தியா, அந்த நல்லா சேஃபா நல்லா அழகா.
ஹாய் ஹாய் நண்பர்களே.
சரி சரி, இனிமே வந்து அடுத்தது நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நீங்க சுத்தி பார்க்க வந்த இடத்தெல்லாம் பார்க்க போறோம். அனுஷ்கா, உன் ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது, அப்படி சைடுல திருப்பிக்கோ.
ஆ
கேமராமேன் யாருன்னு தெரியணும்ல.
கேமராமேன் தாங்க, நான் காமிக்கேன். நான் தான் நான் காமிக்கேன்.
இல்ல இப்படி இந்த செல்ஃபில நீ நில்லு எடு.
என்ன பாம்புக்கு பின்னாடி
அப்படி நின்னு எடு.
இவங்க தான் கேமராமேன், பாத்துக்கோங்க.
ஆமா,
இவங்க வந்து ஒய்யாம வேக்கு வேக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
இல்ல கேமராமேன் இல்ல, காப்பிக்கு வந்து இஞ்சி போடுறாரு.
ஆ நாங்க காப்பிக்கு யாராவது இஞ்சி போடுவீங்களா?
சரி, இனிமே நீங்க வந்து நல்லா எடுக்கணும்.
பாட்டி ஆ நாங்களே தான் பாட்டி.
பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்குல்ல. பிச்சை எடுக்கிற மாதிரியே இருக்கு.
எங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம்.
வீடியோ போட எங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கோம். போங்க போங்க, உள்ள போங்க. சத்யாக்கா எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
மச்சான் மாமா
படியா நாங்க எல்லாரும் பீச் போறோம்.
அப்படியா? இந்த மத்தியானம் வெயில சாப்பிட்டு போலாமா? நாங்க வருவோம்ல.
இப்பதான் சாப்பிட்டோம். பாட்டி பாட்டி ஒரு ஹாய் சொல்லுங்க. பாட்டி ஹாய் சொல்லுங்க பாட்டி எனக்காண்டி. ஆ சூப்பர். ஆதி ஆதி கலா அழகாவே.
சாப்பிடும்போது மட்டும்தான் வருவா.
அதான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் கொட்டினாலே அவுந்துட்டு வந்துமே.
மம்மி உஞ்ச காமி ஏமா கண்ணடிக்காங்க. ஏ எல்லாரும் ஹாய் பண்ணுங்க. ஏ கடந்து போகிறியே நான் இந்த பாட்டு இருக்கட்டும்ல. ஏப்பா அந்த பாட்டு வெயில தண்ணி வந்துரும்.
மானே மானே. ஏ அப்பா அந்த முடி தெரியும் சரியா? இவ்வளோ பெரிய முடி ஆத்தா.
அச்சாச்சா
பூவை பூவை ரோஸு
எப்படி
தொங்க விட்டுருக்கேன். அட
உங்க கூட தான் நல்லா இருக்கும் நடிச்சு.
ரோசா பூ ரோசா பூ.
சின்ன ரோசாப்பூ உன் பேரை
தயவு செய்து நீ படாதவ.
ஆ ஆ ஓகே.
சொல்லும்.
அடுத்த ஆள் அடுத்த ஆள் அடுத்த ஆள் வைமா கேர் பண்ணி எடுத்தாமா.
பெற்றது நான் இல்லை.
இதெல்லாம் கிடக்கு பாரு. இந்த பாப்பா ஒன்று என்ன பாப்பா நீனு
யாரு?
கொஞ்ச நேரம் கேட்க முடியல.
தீப்பா
நிறைய வைக்கணுமாமே இவளுக்கு. நிறைய எங்க வரைக்கும் தொங்க விடணும்னு தெரியலையே.
நீ தான் உங்களுக்கு குண்டி உன் குண்டி தட்ட மாதிரி போடு.
திரும்ப nonsense nonsense of the stupid. இதுல வேற பாரு எத்தனை அரைஞ்சிருக்கா. இந்த ஆணி அரைஞ்ச மாதிரி அரைஞ்சு வச்சிருக்கா.
எனக்கு
கிளிப்பா
ஆ கிளிப் அத்தனை கிளிப் அரைஞ்சு வச்சிருக்கா பாரு.
அதுல முடியே இல்லை அவளுக்கு வலிக்கிறதே தெரியாது. ஐயோ
அவ்வளோத்தையும் டைட்டா பின்னி வச்சிருக்கா.
ஸோ
ரோசா எதுலாமா குத்தணும்? ரோசா
இங்க இங்க
காத்துல கொடுத்துங்க.
ஸோ அப்பா
ரோசா இது என்னது ரோஸ் அப்படின்னு அது மாதிரி ரோஸு
இது என்னது ஃபேஷன் ரோஸ். அது இவ்வளவு ஆத்துல குத்தாதீங்க.
நான் சொல்ல மாட்டேன்.
உன்னைய வந்து நிறைய குத்த வேண்டியிருக்கு, அதுக்கு தான் குத்திக்கிட்டு இருக்கேன். ஆ அடுத்த ஆளு வேற யாருக்கு வைக்கணும்?
இந்த மாறி செல்வி அனுன்னு சொல்லுவேன். அனு அனு
வீடியோ எடுக்க இரு.
அனு அனுதான் உங்களுக்கு பிடிக்குமா? அனு அணுகுண்டு
வேணுமா டீச்சரே கேளு.
அணுகுண்டு சரி சந்தியான்னு சொல்ல கடிச்சேன். சந்தியா
எத்தனை பேர் தான்?
எங்க ஊர்ல எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேர் வைப்பாங்க.
ஆமா யாரு?
ஒரு சில பேர் ராம.
முன்னியா சந்தியாவா?
ஆ எங்க இருக்க?
நீ ராமுதான் என்னைக்கும். சந்தியா சந்தியா.
அழகா இருப்பாங்க.
சரி நீ இதை வாங்க, ஆதிக்கு வைப்போம். ஆதிக்கு
என்ன பாதுகாப்பு ஒரு நாளுக்கு முன்னாடியே வரணும்.
திங்கிறதான் வருவியா அப்போ கரெக்டா?
சொன்ன வாயே திறக்கல டீச்சர்.
ஆ பிறகு
ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே வந்துடுறேன்.
ஆ வா. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து இங்கே தான் தங்கணும்.
யாரா பாட்டு?
அப்போ
முப்பத்தெட்டு வேண்டாம் மாட்டிச்சு எங்க வந்து
பரீட்சை எழுதி முடிச்சுட்டு வந்துரு போதுமா?
ஆ சரி.
அப்படியே டீச்சர் கூடயே செட்டில் ஆயிரு.
மாட்டவே என்ன கிளிப் வச்சிருக்காளோ மாட்டவே முடியுது.
அன்னைக்கு நைட்டு
சரி கொண்டா மாட்ட தெரியுது, அது ஒழுங்காவே இல்லை.
மாட்ட உங்களுக்கு மறந்துடல.
எனக்கு மாட்ட தெரியல. நான் எவ்வளவு கிளிப் வச்சிருக்கேன், கிளிப் வச்சிருக்க மாட்ட தெரியல பத்தியா?
என்ன கிளிப்பு எங்க தொலைச்சா? இந்த கிளிப்பு தாங்க நான் மாட்டேன். உனக்கு என்ன அவ பண்ணா போதும் போதும் சொல்ற.
அப்படி வருது எனக்கு கோபம். பூ வைக்கணும் இவளுக்கு வச்சு விடுதேன், ஆதிக்கு வச்சுட்டு வைக்கணும்.
அவள் டீச்சர் இவ சார்ஜ் போட கொடு.
இப்ப நம்ம பேசுறதுதான் இந்த மாதிரி இது சரியில்லை.
அனுஷ்கா பூ வைக்கவா அவ?
வா அனுஷ்கா வாதானே.
துண்டை போடல, அது நெட்டுல
சரி, இன்னும் அஸ்வினி இருக்கா, திவ்யா இருக்கா, பாத்து வைங்க சொல்லிட்டேன்.
அப்படியா?
ஆமா, இன்னும் திவ்யா தங்கச்சி இருக்கா.
அப்படி உன் போனை போட்டு நான் என் போனை எடுத்துருக்கேன்.
அப்புறம் போட்டோ எடுக்க என்ன பண்ணுவாங்க?
என் போன் எடுப்போம், உன் போன் உன் போன் அனுப்பி விடுதேன்.
இப்படி
என் போன்ல கேமரா நல்லா இருக்கு.
திவ்யாளுக்கு.
அது நம்ம அங்க மட்டும் உருவி அதுக்கப்புறம்
அச்சி
ஆ என்ன இருக்கா?
வரைச்சு எடுக்க கொஞ்ச நேரம் அஸ்வினி.
அஸ்வினி இவளா? நாலு
நீ எதுக்கு இப்ப கண்ணாடி
இவா திவ்யா.
அஸ்வினி போயிட்டேன்னு.
ஆ, எங்களுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் வெட்டிட்டீங்கன்னு நினைக்கேன்.
இவ போய் இல்ல அது ஆமா மொத கொஞ்சம்.
எங்களுக்கு வெட்டிட்டீங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ணு. ஏம்மா உனக்கு இப்படி வச்சிருவா?
சரி, எப்படியாவது நான்
அப்படி
நீக்கிட்டு இருக்கலாம் மெதுவாக வருவேன்.
இது வந்து யாராவது ஷாம்பு போட்ட தலைன்னு சொல்லுவாங்களா?
ஆமா.
சரி, ஏன் தலையே?
ஆ சொல்லுவாங்க. நான் எனக்குலாம் அப்படிதான் அவன் இதுன்னு சொல்லுவாங்க.
எனக்கு பறக்காது முடி. சாம்பிட்டாலும் நான் சாம்பிடுவே.
உனக்கும் தானே. பறக்கணும், நம்ம தான் பறக்கணும். அப்படி
அத கதவை அடைச்சா கொஞ்சம் கிளியரா இருக்கும்.
ஆமா, கதவடை சொல்லு.
ஏன் புடுங்கின வேலை?
கதவடை வெளிச்சமா இருக்காம்ல.
சும்மா அவங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கா.
கதவை அந்த கதவை சத்தமா அந்த கதவை.
சரி, அது கரெக்டா இருக்கு, அப்படியே அடை.
அப்படியா? ஆ சரி பாப்பா, அதே அடிக்கலாம்.
ஆ,
எப்ப ஃப்ரிட்ஜ்ல ஒரு டப்பால பூ இருக்கும், எடுத்து அதுல ரோ ரோஸ் பூ இருக்கும்.
ஏ காது.
அதான் கேக்காது உனக்கெல்லாம் காது.
ஏ கதை பி கதை சி கதை டி கதை.
நீ கொஞ்சம் அமைதியா இரு.
இங்கிலீஷ் டீச்சர் போட்டு அடிப்பாங்க.
ஆமா ஆமா, எங்களுக்கு அடிக்கிறது உங்களுக்கு தர்றேன்.
தனியா தான் அடிப்பாங்க.
ஏம்மா
சொல்லி கொடுத்துருவாங்க பேசுதா அந்த கிளாஸ்ல கிடந்து.
சந்தியா, அரை வேக்காடு மாதிரியே ஆடாத, நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
நான் சொல்லி கொடுத்துருவேன் டீச்சர் அன்னைக்கு.
ஆடாத தாயி, ஆடுனா நறுக்கு நறுக்குன்னு கொட்டிடுவேன்.
ஆட்டமா.
இந்தா வை பிடிமா, இந்த சைடு பிடிமா.
எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். புடி புடி.
ஏ அம்மா என்ன பண்றா?
கண்ணாடி பத்தி ஒரே சிரிப்பு. என்ன கண்ணாடி பத்தி ஒரே சிரிப்பா இருக்கு.
அது நான் தெரியுதானா?
தெரியல.
ஆமா, இப்படி இப்படி இருந்துட்டு தான் கேட்பாங்க. வேணுக்குனே அங்கிட்டு இருந்துட்டு நான் தெரியறேனா?
சரி, அறிவழித்தனம். டீச்சர் கட்சி வருமா கொம்பு டீச்சர் கொம்பு ஏ திருப்பி
ஒழுங்கா கூட வைக்க தெரியல கொம்பை. நான் வச்சிருப்பேன் தெரியுமா, மூணு ஃபோட்டோ பிடிச்சிருப்பேன்.
இப்படி
உட்காரு.
நல்லா இருக்கா?
ஓகேவா?
நல்லா இல்ல.
அடுத்து யாருக்கு வைக்கணும்? எல்லாருக்கும் வச்சு முடிச்சாச்சா?
டீச்சர் அங்க திரும்புங்க. டீச்சர் நல்லா இருக்கா?
உங்களெல்லாம் மேய்க்கிறதுனால நான் மாடுதாம்மா.
இந்த ஆடு மேய்க்க ராசா வந்தா இது பாடுறேன்.
நேர மூஞ்சில தண்ணி வேணும் பாத்துக்கோங்க. பாட்டு பாத்துக்காங்க.
அந்த புள்ள சிங்க பாடுறேன். டீச்சர் அதுக்கு மீனிங் என்னன்னு கேளுங்க.
பாட்டு ஜஸ்ட் பாட்டுன்னு போய்கிட்டே இருக்கணுமா?
என்ன பாட்டு?
பார்த்தா அவ்வளவுதான். என்ன ராமு?
எனக்கு மீனிங் தெரியாது.
ஆ சரி, நல்ல பிள்ளை நீ, நீ ரொம்ப நல்ல பிள்ளைமா.
ஒல்டன் பாட்டு தெரியும்.
அது எனக்கு எப்பவுமே தெரியும் ரொம்ப நல்ல
Thank you thank you
ஆமா, அப்படியே வா, அப்படியே எங்களை சுத்தி எடு.
பிள்ளைன்னு.
ரொம்ப நல்ல பிள்ளை நீ. உன்னைய மாதிரி ஒரு பிள்ளை கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
thank you thank you thank you thank you
ஆமா, N என் கிளாஸ்லயே வந்து ஸ்பீக்கரே இல்லாத ஒரு ஸ்பீக்கர் அப்படிதானே?
thank you thank you
தேவையே இல்லை, ஸ்பீக்கரே தேவையில்லை.
அங்க பாருடா, அங்க எடுப்போம்.
ஆமா
அங்க எடுனா என்ன எடுக்காம பாரு.
thank you.
சரி, எல்லாரும் ஹாய். நம்ம நண்பர்களுக்கு ஹாய்.
என்ன வந்துட்டா ராக்கெட் அஸ்வினி.
எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. அடுத்த தடவை ரிசல்ட் வந்தோம்னா ஒரு ஒருத்தையும் அவ மார்க் என்னன்னு உங்களுக்கு சொல்லுவா, சரியா? பாத்துட்டே இருங்க. இது வந்து சுவாரஸ்யமான விஷயம், தனியா ஒரு வீடியோ எடுக்கணும், சரியா? கோயில்கிட்ட வச்சு நான் எடுப்பேன். கட் பண்ணு.
ஒரு மட்டும் மண்ணில் இருக்கீங்க, என்ன மட்டும் இருக்க இருக்கீங்க?
நீ வேணா தலையில வந்து ஏறுவா, நீ வந்து தலையில ஏறு.
கல்யாண ஆள் அடிச்சிடுறீங்க.
சரியா போவே, நானே ஏறி உட்காந்துருப்பேன்.
வாங்க டீச்சர். நான் யாரில் மன கஷ்டத்துல இருக்கேன் டீச்சர். நான் மன உளைச்சலுக்குள்ளாயிட்டேன்.
சரி வாங்க, நூத்திட்டு போனீங்க. மூஞ்ச காமிங்க மூஞ்ச.
அந்த இருதய ஆஸ்பத்திரிக்கு போறேன் நான்.
ஏவே நானே மன உளைச்சல் இருக்கணும், உன்னையே வர சொன்னேன்.
டீச்சர் கீழ் பக்கத்து கீழ் பக்கத்துல போய் சேர்த்துரும், பிரச்சனையே இல்ல.
நீ என்ன மன உளைச்சலுக்கு ஐடியா கடைசியில போ.
கீழ்
என்னத்த சொல்ல,
நீங்க என்ன மட்டும் உட்கார விட மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா?
பக்கத்துல போய் சேர்த்துரும்.
அவளை மட்டும் உட்கார விட்டுருக்கீங்களா?
என்ன மட்டும்
நான் மட்டும் குண்டா டீச்சர்.
வாயை கொஞ்சம் குறைச்சி பேசி உட்கார விடுவேன்.
பாது காமி காமி ரங்கமா
ஆ நல்லா இருக்கு, வா. ஏவே அவளுக்கு போட்டா தெரியுது, உனக்கு போட்டா தெரியாது.
போன வாய் போறீங்களா?
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
போன வாய் போறீங்களா?
ரொம்ப வெளியே தெரியல, லைட்டா இருக்கு. நான் என்கிட்ட லிப்ஸ்டிக்லாம் இருக்காதுமா, அதனால நான்
தாங்க, நாங்க போட்டோம்.
லிப்ஸ்டிக் என்கிட்ட இருக்கு.
இது ஒண்ணு தான் போடுவேன்.
லிப்ஸ்டிக் போடுமானே?
நல்லா இருந்தா போட்டு விடுங்க, போட்டு விடு.
லிப்ஸ்டிக் போடுமானே?
சரி நாங்க நாங்களே போட்டுக்கிட்டோம்.
ஆ இந்த போட்டுக்கோங்க, நானே தான் போட்டு தரேன்.
சரி லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் டீச்சர் லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக்
வா போடு
போடு
லிப்ஸ்டிக் போடுமா?
அன்ஸ்கா, போடு அன்ஸ்கா.
டீச்சர்.
கொண்டா, நான் எடுக்க கொண்டா. கட் பண்ணு, கட் பண்ணிட்டா, கட் பண்ணிட்டேன்.
ஏ பே
இல்ல கட் பண்ணாம இருக்கட்டும்.
அஸ்வினி லிப்ஸ்டிக் போட்டியா?
ஆ வச்சு
அப்படியா?
இந்த சைடு கீழ சார்ஜ் எனக்கு பாட்டு செல்ல
கீழே
நண்பர்களே, ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சு இவ்வளவு நாள்
என்னாச்சு?
என் பிள்ளை யாரும் கொச்சினி பாட்டுனே
நம்ம சமாளிச்சிருக்கேன். ஒரு பொம்பளை பிள்ளை மேக்கப் பண்றதே தாங்க முடியாது. இன்னைக்கு தான் நான் பார்த்துருக்கேன் எல்லாரும் என்ன ஐசாட்டியம் பண்றாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல்ல யூனிஃபார்ம்லேயே பார்த்துருக்கேன். இதுதான் எங்க நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட். எங்க ஸ்கூல்ல வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு இருக்குது. அதுல எனக்கு நூறு மார்க் வாங்கி தர்ற எங்க குஸ்வினிச்சி, எங்க அஸ்வினி.
நவுலுவே நவுலாச்சி.
அங்க பாருங்க, அங்க பாருங்க, எவ்வளவு கிளாரிட்டி கிடி. அந்த அந்த கதை சாத்து. நீங்க இது பண்றீங்களோ? சரி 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 சரி. ஆ ஆ நல்லா இருக்கேன். ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஆ சரி, ஆ ஆ சரி. நண்பர்களே, இப்போ எல்லாரும் எங்கே வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டு மொட்டை மாடி மேலே வந்திருக்காளுக. சரியா? மொட்டை மாடி மேலே வந்து கீழெல்லாம் நல்லா பார்த்துட்டாளுக. பாட்டி வீடு ரொம்ப சூப்பராக இருக்கான். வந்துட்டு ஒரே ஃபோட்டோ தான். எப்பா எப்பா செல்லே ஹேங் ஆகிருக்கும் அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காளுங்கன்னா ஃபுல்லாக ஃபோட்டோ வச்சு தான் எடுத்துகிட்டு இருந்தாளுக. நான் மாடிக்கு போகல, எனக்கு வந்து மாடிக்கு ஏறுறதுக்கு கால் வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கீழேயே உட்காந்துட்டேன். அவளுக்கு வந்து நல்லா என்ஜாய் பண்ணாளுக. அதை நான் வந்து நான் வந்து இப்போ பார்க்கும்போது, எடிட் பண்ணி பார்க்கும்போது நான் வந்து அதை ரசிக்கிறேன். உண்மையிலேயுமே இந்த நாள் வந்து என் லைஃப்பில் வந்து மறக்க முடியாது. நிறைய செட்டு பிள்ளைங்க வந்து என் லைஃப்பில் வந்து மறக்க முடியாத பிள்ளைகளாக இருந்திருக்காங்க. அப்புறம் நான் வந்து வேலை கிடச்சி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வேலை பார்த்தேன்னா, அங்கே ஸ்ரீமதி சுகப்பிரியா நிறைய பிள்ளைங்க மறந்துட்டு ரொம்ப பாசமாக இருந்துச்சுங்க அந்த புதுக்கோட்டை சைடெலாம். அவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட்டு அண்ட் அவ்வளோ ஒரு லவ்வு. இங்கே பாருங்கள் இவளுக்கு எப்படி வராளுக அப்படின்னு சொல்லிட்டு. இவளுக்கு வந்து பிஜிஎம் போட்டு இதில் ஒரு சாங் போடணுமா, டன் டட ட டட ட டட ட டட ட டட ட ட அப்படின்ட்டு. அழகிகள்.
எல்லா பிள்ளைகளும் நல்லா என்ஜாய் பண்ணிச்சுங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு, அதாவது அவங்க ஊரில் கோயில் கூட அது இதுன்னு எல்லாமே கொண்டாடி இருப்பாளுங்க. மற்றபடி இந்த மாதிரி எல்லா பிள்ளைகளும் ஒரே இடத்துல அவளுக்கு வந்து கலர் ட்ரெஸ், அதே மாதிரி கலர் ட்ரெஸ் போடுறதும் இதுதான் ஃபஸ்ட் டைமு. நானுமே நேரில் இத்தனை வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன், இப்போ தான் அவங்கள அப்படி பார்த்துருக்கேன் கலர் ட்ரெஸ்லையே. அப்புறம் அப்படியே அம்மா வீட்டுக்கு சாப்பிட போயாச்சு. அப்படியே வந்து எல்லாவளும் செமிலியா பாட்டியுடைய சாப்பாடை சாப்பிட உட்காந்தாச்சு. எத்தனை பேருக்கு தான் நான் சவுண்டு கொடுப்பேன் உள்ள. இதெல்லாம் நாங்கள் ஆல்ரெடி ஆண்டி விழா. இதுதான் இன்னைக்கு நம்மளுடைய சமையல். சோறு சோறு, ரசம் ரசம், கறி கறி, பொரி பொரி.
சோரே சோரே அது கூட்டு போறோம்.
ஆமா ஆமா.
கேமரா மறைஞ்சாங்க.
வைக்கிற சோறை எவ்வளவு மிச்சம் வைக்க கூடாது.
ஆ, ரெண்டாவது வாங்கணும்.
ஆமா,
அப்படியே கம்மியாக்கணும்.
அரிசி பிறகு நாங்க வச்சு உருண்டை சோறு சாப்பிட்றேன்னு இப்ப பாதி.
எனக்கு வந்து சாப்பாடு வந்தாளுக்கு நல்லா சாப்பிடணும், அதுதான் எனக்கு பிடிக்கும்.
நான் அப்பவே சொல்லிட்டேம்மா, எங்க அம்மா வந்து அப்படிதான் வேலை செஞ்சா சாப்பிடணும் நல்லான்னு சொல்லுவாங்க அப்படின்னு.
ம். அடுத்த வீடு மாதிரி இதுங்கெல்லாம் கூடாது. உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடுவீங்களோ அதை விட மேலே இருந்து சாப்பிடணும்.
இந்த இது அங்கிட்டு வை. ஏமா கட் பண்ணுங்க. சோறு வச்சது இவ்வளவு போதும்.
ஒருத்தி கை
அடுத்தது
ஏ குனியாத நம்பரு.
பாட்டி
ஆ ஹாய்.
ஹாய் பாட்டி.
குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கு.
என்ன பாட்டின்னு சொன்ன அதை சொல்லு.
அடுத்த அடுத்த வட்டம் வரும்போது கொஞ்சம் திக்க வச்சிருவோன்னே.
என்ன பாட்டி? சரி,
எமிலியா பாட்டி.
நீங்கள் நேத்தே வாரேன்னு சொல்லியிருக்கணும்.
நேத்தே ஸ்கூல் பாட்டி.
அப் ஆமாம் சொன்ன.
இல்ல வாரேன்னு சொல்லிருக்கோம்.
ஆ வாரேன்னு சொல்லியிருக்கணும்.
ஆனா ரெண்டு நாள் லீவுனா நல்லா இருந்திருக்கும்ண்ணே. என்ன சத்யா, என்ன
நான் பாட்டி எடுத்து வாயில போட்டேன். ஆமா, ஒண்ணு காணோம்.
சத்யாக்கு என்ன?
எனக்கு
பாட்டி உனக்கு ஈரல் தான் விழுந்திருக்காது,
அது இந்த சிக்கன் எங்கிட்ட வேண்டாம்.
நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குங்கணும், ஏதாவது குறை இருக்குன்னா அதை சொல்லணும். எனக்கு
குறைலாம் சொல்லவே மாட்டோம் நாங்க.
சொல்லணும் பாப்பா. உப்பு கூடிட்டு அது
என்னது
அப்பதான் அடுத்தாட்ட
கூடிட்டு. நான் உங்களுக்காக தான் நீங்கள் உப்பே போட்டேன். எங்கள் ரெண்டு பேருக்குமே உப்பு போடவே மாட்டேன் ரொம்ப. ஆனால் சோத்துல உப்பு இருக்காது, சரியாக போயிரும்னு நினைக்கேன்.
ரொம்ப கம்மியா சேர்த்தீங்க.
குழம்பே ரசமாக தான் இருக்குது.
போதும் போதும் போதும். இது ரொம்ப
ஏய் கறிக்குள்ளே உள்ளதை போட்டுட்டு பொரிச்சதை பூரா காலி பண்ணிருங்க.
கொஞ்சம் காலி ஆயிரும்.
பொரிச்சது கலியர். அதான் நான் கறியை கொடுத்தா அடிக்கிறது கறி
நான் திங்க மாட்டேன்.
பொரிச்சது உங்கள் டீச்சர் ரெண்டு மூணு தான் திங்கணும், நான் திங்கவே மாட்டேன்.
பங்கு சோத்துல கறிய காணும் பங்கு. சாம்பாரை போட்டு ஏமாத்திட்டாங்க. அடுத்தன
ஆமா பங்கு. ஆமான்னு சொல்லிட்டாங்க.
கறிய காணும் பங்கு, கறிய காணும்.
பொம்மி உனக்கு சிக்கன் வேணுமா பொம்மி?
இந்த ஆல்ரெடி அங்கங்க தூக்கி
என்ன கீழே விழுந்துருக்குமா?
நேத்தே இதுன்னா நான் நல்லா அழகா
கீழே விழுந்துருக்குமா?
எனக்கே சிக்கன் போட்டுட்டு இருக்காளுவே.
எடுத்து உள்ள போடு.
எனக்கு வைங்களேன். அம்மா கொண்டு வைங்க.
உனக்கெல்லாம் லாஸ்ட் தான்,
எனக்கு வந்துடாம வந்துரும் டீச்சர்.
ஏவே
உனக்கு லாஸ்ட் தான்.
எனக்கு நிறைய கிடைக்கிறது.
ஆ எல்லாருக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறம் அள்ளி அள்ளி வைக்கணும்.
வேண்டாம்.
எனக்கு இது
எல்லாருக்கும் வச்சுக்கிடுவோம்.
கூட கொஞ்சம் வாங்கியிருக்கலாமா
பிடிக்காது.
அதனமா நான் சொன்னேன் எண்ணிக்கை நிறைய இருக்குன்னு.
பிள்ளைகளுக்கு. அச்சோ பிள்ளைகளுக்கு அடுத்த முறை
எனக்கு வேண்டாம்.
யாருக்கு என்ன வேணும்?
என்ன ஊத்தாதீங்க.
உனக்கு
அடுத்த முறை வரும்போது நல்லா மக்க முன்ன கூட்டி சொல்லணும் பாப்பா. ஒருத்தையும் சொல்லலை.
சரி, ஸ்டாப்.
நீங்களும் சாப்பிடுங்க.
டீச்சர் அது இங்க தெரியும்.
ம்
எனக்கு வேணும்னு சொன்னீங்களா?
ஈரல் பையன்
நல்லா ஈரல் எல்லாம் நேத்தே வரேன் இருந்தா அவங்ககிட்ட அப்படியாக்கலாமே.
ஏன்
இங்க உட்காந்துக்கோங்க.
வெள்ளனியே போய் கோயிலுக்கு போவாமே.
டீச்சர் தட்டு.
எல்லாரையும் எடுத்துட்டேனா? ஆப்போசிட் வேணும் எங்க எடுங்க. ஆ
ம் எனக்கு தட்டு.
வீட்டுல இப்படிதான் உட்காருப்பியோ? நான் தான் இங்கே உட்கார்றேன், இப்பதான் தெரியுது.
நான் வந்து இந்த இதெல்லாம் போட்டு பொரிப்பேன்ல, இந்த அது பேர் என்னது,
இந்த அவ ரொம்ப குனிஞ்சுக்கிட்டே இருக்கா. கொஞ்சம் நிமிந்து. ஆ ரைட் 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 ரைட்.
அது மாவெல்லாம் போட்டு வெள்ளை மாவு இஞ்சி அப்படி கடலை அப்படிதான் நான் பொரிப்பேன்.
ஆ இனிமேல் சாப்பிடுங்க. குனிஞ்சு குனிஞ்சு.
என்ன தெரியும் அப்படிலாம் நான் பொரிப்பேன்.
எனக்கு அதெல்லாம் பொரிக்க தெரியாதும்மா.
நான்
எங்க வீட்லயும் அப்படிதான்
நான்
நம்மளே சமைக்க
வைப்பாங்க.
யாருக்கிட்டே கேட்டலாமா உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கா,
தனித்தானே போடணும். என்னங்க
என்கிட்ட தான்.
வெந்துட்டா அப்படின்னு வெந்துட்டா அப்படின்னு கேட்டு தான் போயிருந்தேன்.
குக்கரில் கரெக்டாக தான் இருக்கு. எழுதி போட மாட்டாங்க.
ஏவே கொஞ்சம் நான் கூழுமா வள்ளி வரவனே.
அப்படியா?
ஆமாம், நான் அதானே போடுவேன். காலிஃப்ளவருக்கும் அதுக்குனாலும் நான் அதான் போடுவேன்.
பாட்டு சொல்றா, அதை எடுத்து முடிச்ச பிறகு எடுத்துட்டு இல்ல எடுத்து முடிச்சுட்டு இல்லை, சரி கட் பண்ணிட்டு நம்ம பாட்டு வைக்கலாம்.
ஆ எல்லாரையும் எடுத்துட்டேன். ஆ எல்லோரும் வந்துட்டாவளான்னு பாரு.
நம்ம திங்கும் போது பார்க்கவே கூடாது தெரியுமா?
பார்க்க பேசலாம் கூடாது தெரியுமா?
பாத்தீங்க இங்கோட்டுங்க.
டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்டா நிறையா சாப்பிடலாம்.
நான் எடுத்து காமிக்கும் பாரு, போடலாம்.
ஆ கட் பண்ணிடட்டா?
சாப்பிட்டு நான் கட் பண்ணிடுவேன். அப்படியே ரொம்ப கலகலப்பாக சாப்பிட்டுட்டு இருந்தோம் நண்பர்களே. பிள்ளைகள் நிறைஞ்சிருக்கிற வீடு வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமா இருந்துச்சு. அந்த சத்தமே அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு.
வருதா?
ஆமாம், கட்டை சின்ன சிவப்பாக போயிட்டு இப்படி தானேப்பா அப்போதையும் இருந்துச்சு எடுத்தேன்.
ஆ இப்ப
நான் ஒரே ஒரு இது மட்டும் சரி சரி சாப்பிட்டு.
ஆ நாலு பேர் வந்துட்டா. என்ன மாயமாக இருக்கு, மாய மந்திரம் தெரிய மாட்டேங்குது.
பாட்டி பாவம். எத்தனை நேரம் சொல்லி கொடுத்தோம் லூசா மிக்கி தெரிய மாட்டேங்குது.
என்ன செய்ய?
இந்த இவ்வளோ நல்லா எடுங்க.
அவ தான் குனிஞ்சுக்கிட்டு கிடக்கா, மாப்பிள்ளை பார்க்க வந்த மாதிரி.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு
அடுத்த ஆள் ஓடியா.
ஏம்மா அவளுக்கு அம்மா இல்லைம்மா. அவங்க அம்மா சின்ன வயசுலேயே செத்து போயிட்டுமா. வசதி நிற்காமா, அதான் நல்லா படிக்கிறா. நீ சாப்பாடு ஊட்டணுன்னு எனக்கு ஞாபகம் வந்துட்டுமா.
என் பாட்டி
என்கிட்ட ஞாபகப்படுத்தி நேரத்துல
ஆ பாட்டி தான் வளர்க்காவ.
இல்லை, நம்ம என் கூட இறங்கு.
எங்கள் அம்மா ஊட்டுறாங்களா அதனால சொன்ன நீ உன் வாய் மூடிட்டு இரு ராமு, உனக்கு இருக்கே முடியாது. ஏம்மா அந்த பிள்ளை இருக்கலம்மா, அந்த பிள்ளை அம்மையை முடிய பிடிச்சி எடுத்து அடிக்கிற பிள்ளைம்மா. ஆமா இப்போ அவங்க அம்மா ஒரே ஆவதாளிம்மா.
பாசம் இருக்கும்.
இல்லை அவங்க அம்மா ஒரே ஆவதாளி, தெருவில் போட்டு முடிய பிடிச்சி இழுத்து அடிச்சிருக்காம்மா.
இன்னொரு சின்ன வாய், இன்னொரு சின்ன வாய்.
நல்லா சத்தம் போட்டு விடுங்க. ஏம்மா இந்த பிள்ளைய தான், இந்த பிள்ளைய தான் நல்லா சத்தம் போட்டு அடிச்சு விடுங்கம்மா.
அரே அவ காவ சரி
அவங்க அம்மா ரொம்ப அடிச்சிருக்கா.
வாயில ஒரு அமர்த்தி கூடாது.
வாயில ஒரு அமுத்தி.
போகும்போது ஒரு ரெண்டு அடி அடிங்க அவளை.
ஆமா, அவ போகும்போது அவளுக்கு இருக்கு பாரு, பெரம்ப வச்சு வெளு வெளுன்னு அவளை வெளுக்கணும் இல்லையான்னு மட்டும் பாரு. ஆமா,
ரசத்துல கொஞ்சம் சாப்பிடணும், கறி குழம்பு சாப்பிட்டாங்க.
மாட்டினீங்களா மாட்டினீங்களா எல்லாரும்?
நீ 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 வெளியே ஓடணும்.
அதுதான் யார் வெளியே ஓடுனா வாங்காம
ஏய் ஏய், ஓடியா ஓடியா, கூப்பிடு மாப்பிள வரீங்க.
எல்லாருக்கும் ஊட்டுறாங்க. பெத்த பிள்ளை எனக்கு ஊட்டுனாங்களா பாத்தியா?
பா, பெத்த பிள்ளைக்கு இனிமேதான்.
பாத்தியா, இந்த காக்காச்சிக்கே போய் போய் திருப்பி திருப்பி ஊட்டிக்கிட்டு ஆ? ரொம்ப அவங்க அம்மா ஃபீல் பண்ணுதுமா, எல்லாரும் இது பண்ற அளவுக்கு பண்றான்னு. யாரு யாரு அந்த வாங்காத ஆள் யாரு?
ஏ வாங்க, ஏடி எல்லாரும் வாங்க.
வாங்காத ஆளு ஓடியா ஓடியா வேமாவா.
ஓடியா, வாங்காதாள் யாரு? ஓடியா ஓடியா ஓடியா, வாங்காதாள் ஓடியா.
ஏய், அதை போய் எதுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கா லூசு பிள்ளை?
அப்பாட பேசுறேன்.
அப்படியா? ஆமா, எல்லாரும் ரசத்துல சோறு வாங்கிடணுமா, இல்லைன்னா அடிதானா.
இன்னும் ஒரு வாய்.
எது வாங்கினாலும் ரெட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டா வாங்கணும். ஒன்று வரைக்கும் இது செந்தில் மாதிரியே பண்ணிட்டு வருது.
யார் நீ வாங்கலாமா?
மறுபடியும் மறுபடியும் அவ்வா அவ்வா பண்ணிட்டே வருது. ஏமா அவ வாங்கினாளா இந்த குண்டோதரி?
என்னடா அதோட அப்படியே அப்படியே இருக்கு.
ஏமா அந்த குண்டோதரி தான் என் மேல ரொம்ப பாசமா இருப்பா அந்த காக்காச்சி.
இவளா? அது ஏன் காக்காச்சி காக்காச்சி? ஏ அவ்வளோ எடுங்க.
அப்படிதான் நான் சொல்லுவேன், நான் ரொம்ப கலர் இல்ல. எல்லாருமே வந்து இந்த வீடியோவை வந்து பார்த்துருப்பீங்க, ரொம்ப ரசிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கே வந்து ஒரு வீடியோவை வந்து நான் அகைன் அகைன் திரும்ப திரும்ப பார்த்துருக்கேன் அப்படின்னா என்னுடைய வீடியோவில் அது இந்த வீடியோ தான். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. என் கூட அந்த பிள்ளைங்க ஸ்பெண்ட் பண்ண அந்த டைமாக இருக்கட்டும், எங்கள் அம்மா கூட பேசினது, எங்கள் அம்மா அந்த சாப்பாடு அள்ளி ஊட்டினது, நாங்கள் எல்லோரும் மொத்தமாக இருந்து சாப்பிட்டது, இது எதுவுமே வந்து என் லைஃப்லேயும் மறக்க முடியாது. அதே மாதிரி அந்த பிள்ளைங்க லைஃப்லேயும் மறக்க முடியாது. அவங்களும் வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அவங்க பசங்க கிட்ட பெரிய பிள்ளையா ஆன பிறகு காமிப்பாங்க, இது எங்கள் டீச்சர் அப்படிங்கும்போது இது வந்து காலத்தால் ஒரு அழியாத ஒரு நிகழ்வாக ஒரு வீடியோவாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். உங்களுடைய பள்ளி வாழ்க்கையிலையும் இதே மாதிரி வந்து உங்களுக்கும் வந்து இதே மாதிரி நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க, அதையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து பத்து வருடம் ஆகுது வேலைக்கு சேர்ந்து. ஃபஸ்ட்டு புதுக்கோட்டையில் வேலை பார்த்த இடத்துலையும் அவ்வளோ லவ், அவ்வளோ அள்ளி லவ்வை கொடுக்குற பிள்ளைங்க, ரெஸ்பெக்டை கொடுக்குற பிள்ளைங்க தான் கிடச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்கூலுக்கு வந்து மொதல் ஸ்டார்டிங் ஒரு த்ரீ இயர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப வேறு லெவல், வேறு லெவல் மீன்ஸ் அந்த அளவுக்கு ஒரு அன்பு டீச்சர் மேலே வந்து அவ்வளோ ஒரு பாசம். படிக்கிறதுலையும் சரி, மார்க் வாங்குறதுலையா இருக்கட்டும் சரி, ரொம்ப ரொம்ப. அதுக்கப்புறம் வந்தவங்க அப்படி இல்லையா அப்படின்னு இல்லை, ஏன்னா நம்ம ஒரு ஒரு இது பிரித்து பார்க்கும்போது பார்ப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு. அதே மாதிரி இந்த செட்டு பிள்ளைங்களும் ரொம்ப பாசம். அதுக்காக எல்லாரையுமே வந்து எப்பவும் நான் செல்லம் கொஞ்சிக்கிட்டே இருப்பேன் அப்படியா அப்படிலாம் கிடையாது. இதில் வந்தவ எல்லாருமே அடி வாங்கியிருப்பாள்.
நிறைய மார்க் தொண்ணூத்தொம்பது எடுத்தாலும் அடி வாங்குவா. ஏன் அந்த ஒரு மார்க் வந்து நீ விட்ட, உனக்கு நூறு எடுக்கிறதுக்குள்ள கெப்பாசிட்டி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். இப்போ இதில் நீங்கள் வந்து ஒன்று கண்டுபிடிங்க பார்க்கலாம். இவ்வளோ பிள்ளைங்க பார்த்தீங்கல்ல, இதில் வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற பிள்ளையும் வந்து இருக்கா, சரியா? அது யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாருமே இவா குறை இவா கம்மி அப்படின்லாம் கிடையாது, எல்லாருமே நல்லா படிப்பாங்க, நல்ல மரியாதையும் இருப்பாங்க அந்த பிள்ளைங்க வந்து. அந்த பிள்ளைகளோட ஒரு ஆசை டீச்சர் கூட வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசையை வந்து நான் நிறைவேற்றிருக்கேன். அதே மாதிரி என்னுடைய அந்த மனக்கவலையையும் அந்த பிள்ளைங்க பார்த்துக்கிட்டே இருந்ததுனால, டீச்சர் நாங்கள் உங்கள் கூட வந்து நான் ஜாலியாக இருக்கோம் டீச்சர், அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து ஹாப்பியாக இருங்க டீச்சர், நாங்கள் லீவில் ஏன்னா எங்களுக்கு முடிகிற டைம்லாம் நாங்கள் உங்களை வந்து பார்க்கோம் டீச்சர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இந்த ப வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய பிள்ளைகளுக்கும் அக்காக்கள் நிறைய அக்காக்கள் மெசேஜ் பண்ணுறீங்க, தங்கச்சிகள் மெசேஜ் பண்ணுறீங்க, பிள்ளைகள் மெசேஜ் பண்ணுறீங்க. இப்போ என்னுடைய இந்த பிள்ளைங்கள் இருக்குது, எல்லாருமே வந்து இருபத்தி எட்டாம் தேதி வர்ற வெள்ளிக்கிழமை எக்ஸாம் எழுத போகிறாங்க. எல்லாருக்காகவும் நானும் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கும் நான் ப்ரேயர் பண்ணுறேன், என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ரெண்டாவது வந்து பார்ட் டூவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் எங்கள் ஊரோட பீச்சுக்கு போனோம். அங்கே இதுக்கு மேலே ஃபன் பண்ணாளுங்க, செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஒரே வீடியோலேயே ரொம்ப போட்டால் நீங்கள் வந்து உங்களுக்கு போர் அடிச்சு போகும். போர் மீன்ஸ் அதாவது லென்த்தி வீடியோ வந்த மாதிரி இருக்கும், அப்லோட் பண்ணவும் கஷ்டமாக இருக்கும். ஸோ அடுத்த அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரதியம்மா டயர்டாக இருக்குன்னா நான் இப்போ தான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தேன். எல்லாருமே சாப்பிடுங்க. எனக்கு பாட்டி வந்து இட்லியும் சட்னியும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிட்டு நல்லா இருங்க. ஓகேவா? Bye, take care.